வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பங்களாதேஷில் நடக்கக்கூடிய கொடுமைகளை நம்ம பார்த்துக்கிருக்கோம். பங்களாதேஷில் வசிக்கக்கூடிய ஹிந்து மக்கள் எப்படிப்பட்ட துன்பத்துக்கெல்லாம் ஆளாகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிருக்கோம். பங்களாதேஷில் வசிக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு ஆதரவாக இந்தியாவில் பல்வேறு இடங்களில் போராட்டங்களை பார்க்குறோம். குறிப்பாக பாஜக அந்த போராட்டங்களை எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. இப்போ பங்களாதேஷுடைய கரன்சி இருக்கு பார்த்தீங்களா, ரூபாய் நோட்டு. அதுல பங்களாதேஷுடைய தந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய படம் வந்து இருக்கும். ஷேக் ஹசீனாவுடைய அப்பா தான் ஷேக் முஜிபுர் ரஹ்மான், அவருடைய படம் வந்து இருக்கும். இப்போ பங்களாதேஷில் இடைக்கால அரசு வந்து அமைச்சிருக்குல்ல, அவங்க என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, இனி பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகளில் ஷேக் முஜிபுர் ரஹ்மானுடைய படங்கள் இடம்பெறாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்பாக இடைக்கால அரசு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பங்களாதேஷுடைய தந்தை அப்படின்னு ஷேக் முஜிபுர் ரஹ்மான சொல்றீங்களே, அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு அந்த இடைக்கால அரசு தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ ரூபாய் நோட்டில் அவருடைய படம் வராது அப்படின்னு அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம், பாஜகவுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா இருக்காரு பார்த்தீங்களா, அவரு நேற்று ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. இது பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பார்லிமெண்ட் வளாகத்தில் இண்டி கூட்டணி modi யும் அதானியும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அதானி வந்து பாதுகாக்கப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி இப்போ போராட்டங்களை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ பாஜக என்ன கவுண்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஜார்ஜ் சோரஸும் ராகுல் காந்தியும் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரா போனார் பார்த்தீங்களா, அப்ப ராகுல் காந்தியோடு சலீல் ஷெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கலந்துக்கிட்டாரு. ராகுல் காந்தியோட நடந்தாரு. யாருப்பா அந்த சலீல் ஷெட்டி தெரியுமா? ஜார்ஜ் சோரஸுடைய ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்கு, ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு. அதனுடைய இணை இயக்குனர் தான் இந்த சலீல் ஷெட்டி. அவர் ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ யாத்திரால கலந்துக்கிறாரு. ஜார்ஜ் சோரஸ் இந்தியாவில் பிரச்சனைகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் நடத்தக்கூடிய ஃபவுண்டேஷனுடைய இணை இயக்குனர் ராகுல் காந்தியோட நடக்கிறாரு. அதான் சொன்னோம், இந்தியாவில் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜார்ஜ் சோரஸும் ராகுல் காந்தியும் ஒன்று அப்படின்னு பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. இது பெரிய ஒரு டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, களமிறங்கும் சிபிஐ அமைப்பு ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். தமிழக பாஜக மாநில தலைவர் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சேமலை கவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கடந்த 28ஆம் தேதி கொடூரமாக ஒரு ஃபேமிலி வந்து கொலை செய்யப்பட்டுச்சு. அப்பா, அம்மா, பையன் 3 பேர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டாங்க. அந்த செய்தியை கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அந்த குடும்பத்தினரை சந்தித்து தமிழக பாஜக மாநில தலைவர் தன்னுடைய ஆறுதலை தெரிவிச்சிருக்காரு. உயிரிழந்த அந்த குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். மேலும் annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, குற்றவாளிகளை, இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்தை தாண்டிருச்சு, குற்றவாளிகளை கண்டுபிடிக்க 14 தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் குற்றவாளி யாரு அப்படிங்கிறது தெரியல. இன்னும் குற்றவாளி கைது செய்யப்படாதது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடையே மிகுந்த அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருக்கு.
தமிழக காவல்துறை மீது அவங்களுடைய திறன் மீது எங்களுக்கு டவுட் இல்லை. ஆனால் தமிழக காவல்துறை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய அந்த தொழில்நுட்பம் இருக்குல்ல, அதில் சில அப்டேட் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து நினைக்கிறோம். உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் அச்ச உணர்வில் இருக்கிறதுனால உடனே இந்த வழக்கை சிபிஐக்கு வந்து மாற்றணும், இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் இன்னைக்கு பதிவு போட்டிருக்காரு. இது டாபிக் 3. டாபிக் 4 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜக மாநில தலைவர் லண்டன்ல இருந்து தமிழகம் திரும்பி அன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு கருத்தரங்கில் பேசினார்ல, அப்ப annamalai ஒரு விஷயம் சொன்னாரு. அந்த நிகழ்ச்சியில annamalai என்ன பேசியிருந்தாருன்னா, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை வந்து மூடப்பட்டுச்சுல, அது மூடப்பட்டதுக்கு மீடியாக்கள் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அதை மூடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தான் வந்து போராட்டம் நடத்தினாங்க. அந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்ட பிறகு என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து அது ஏற்படுத்தியிருக்கு இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. இப்போ திமுகவுடைய இளைஞர் அணியுடைய துணை செயலாளர் ஜோயல் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவரு annamalai க்கு எதிராக இப்ப பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காரு? என்னுடைய மண்ணின் மைந்தர்களை சுட்டுக்கொள்ள காரணமான ஸ்டெர்லைட்டுக்கு annamalai வந்து வக்காலத்து வாங்கி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. முடிஞ்சா தூத்துக்குடிக்கு வந்து annamalai இதை வந்து பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலும் மறுபடியும் ஸ்டெர்லைட்டை இங்கே வர விட மாட்டோம், முடிஞ்சா இப்போ பேசினதை தூத்துக்குடிக்கு வந்து பேசட்டும் annamalai அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய இளைஞர் அணியுடைய துணை செயலாளர் பதிவு போட்டிருக்காரு. பாஜகவினர் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை தூத்துக்குடிக்கு வந்துச்சு தானே, அப்போ annamalai இதை பற்றியெல்லாம் பேசினாரு தானே, ஏன் அப்போ எதுவுமே நீங்கள் பண்ணலை, இப்போ உட்காந்துட்டு என்னமோ கொந்தளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவு போடுறாங்க. annamalai சொன்னதை நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா அது உண்மைதாங்க. ஏன்னா ஸ்டெர்லைட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலையை மூடுனதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? ஸ்டெர்லைட் அப்படிங்கிற ஒரு ஆலை இருக்கும்போது இந்தியா காப்பர் உற்பத்தியில தன்னிறைவான நாடாக இருந்தாங்க. நம்ம இந்தியாவுக்கு தேவையான காப்பரை இந்தியாவே தயாரித்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இந்தியா கெப்பாசிட்டி இருந்துச்சு. மேலும் சில நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க காப்பரை. ஆனால் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆலை மூடப்பட்ட ஒரே காரணத்தினால இப்போ இந்தியா காப்பரை இறக்குமதி செய்யக்கூடிய நாடாக மாறி இருக்கு. நம்ம தேவைக்கே காப்பரை நம்மளால உற்பத்தி செய்ய முடியலை, வெளிநாடுகளை நம்பி இருக்கக்கூடிய சூழல் வந்து உருவாயிருக்கு. புள்ளி விவரத்தோட சொல்லணும்னா ஸ்டெர்லைட் ஆலை இருக்கும்போது இந்தியாவுடைய காப்பர் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி 8,10,000 டன்னு. இந்தியாவுடைய காப்பர் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி. அந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்ட பிறகு இந்தியாவுடைய காப்பர் ப்ரொடக்ஷன் எவ்வளோ தெரியுமா? 4,30,000 டன்னாக குறைஞ்சிருச்சு. 8,10,000லேருந்து 8,10,000 20,000லேருந்து 4 லட்சத்தி சம்திங்காக வந்து குறைஞ்சிருச்சு. எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய நாடாக இருந்தது இம்போர்ட் செய்யக்கூடிய நாடாக வந்து மாறிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த ஒரு ஆலை மூடப்பட்டதன் விளைவு. அப்போ கண்டிப்பாக டவுட் வரும்ல, வெளிநாடுகளுடைய இன்வால்மெண்ட் இதில் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கான டவுட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். அதை annamalai சொல்லியிருந்தாரு.
annamalai சொன்னதில் கண்டிப்பாக ஒரு அர்த்தம் இருப்பதாக நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.